ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 8. லக்ஷ்மணன் அனுமதி பெறுதல். லக்ஷ்மணன் எப்பொழுது இந்த வனவாச செய்தி பற்றி கேட்டாரோ அவர் பதறிப்போய் முகம் வெளிறி எழுந்து ஓடி வந்தார். உடல் துடித்தது, சிலிர்த்தது, கண்களில் நீர் பெருகியது, கோபம் ஏற்பட்டது. பிரேமையினால் மிகவும் அதைரியமடைந்து அவர் ராமனுடைய சரணங்களை பிடித்து கொண்டார். லக்ஷ்மண சுவாமியால் ஒன்றும் பேச முடியவில்லை. தண்ணீரிலிருந்து எடுபட்ட மீன் தரையில் சோர்ந்து கிடப்பது போல நின்று கொண்டே பார்த்து கொண்டே இருந்தார். உள்ளத்தில் ஒரே கவலை. விதியே, என்ன நடக்கப் போகிறது? நாங்கள் செய்த புண்ணியங்கள் சுகங்கள் எல்லாம் முடிந்து விட்டனவா? எனக்கு ராமன் என்ன சொல்லப் போகிறார்? வீட்டிலேயே இருக்கச் செய்வாரா? உடன் அழைத்து போவாரா? லக்ஷ்மணன் கையை கூப்பிக்கொண்டு உடல் வீடு எல்லாவற்றிலும் பற்று துறந்து நிற்பதை ராமன் பார்த்தார். நீதியில் நிபுணரான பண்பு அன்பு நேர்மை ஆனந்தம் இவற்றின் கடலான ஸ்ரீராமன் கூறினார். அப்பா லக்ஷ்மணா, முடிவில் ஆனந்தம் உண்டு. அதை உணர்ந்து பிரேமையில் உள்ளம் தளராதே. தாய் தந்தை குரு எஜமான் இவர்கள் ஆணையை இயல்பாகவே தலைமேல் ஏற்றுக்கொண்டு அதை எவர் நிறைவேற்றுகிறாரோ அவர்தான் தன் பிறவி எடுத்ததன் பயனை பெறுகிறார். இல்லாவிடில் உலகில் பிறவி எடுத்ததே வீண். தம்பி லக்ஷ்மணா, உள்ளத்தில் இவ்விதம் அறிந்து என் ஆணையை கேள். தாய் தந்தை அருகிலே பணிவிடை செய்து கொண்டு இரு. பரதனும் சத்ருகனும் வீட்டில் இல்லை. அரசரோ வயதானவர். அவருடைய மனதில் என்னை பற்றிய துயரம். இந்த நிலையில் உன்னை என்னுடன் அழைத்து கொண்டு நான் காட்டிற்கு சென்றுவிட்டால் அயோத்தி எல்லா வகையிலும் அனாதை ஆகிவிடும். குரு, பிதா, மாதா, மக்கள், சுற்றத்தார் எல்லோருக்கும் பொறுக்க முடியாத துயரம் பெரும் பாரமாக அழுத்தும். ஆகவே லக்ஷ்மணா, நீ இங்கேயே இரு. எல்லோரையும் சந்தோஷப்படுத்து. இன்றேல் அப்பா, அது பெரும் குற்றமாகும். எந்த அரசாங்கத்தில் அன்புள்ள மக்கள் துயரப்படுகிறார்களோ அவ்வரசன் கட்டாயம் நரகத்திற்கே உரியவன். அப்பா லக்ஷ்மணா, இவ்விதம் நீதியை ஆராய்ந்து பார்த்து நீ வீட்டிலேயே இருக்க வேண்டும்.
இதைக் கேட்டவுடன் லக்ஷ்மணர் மிகவும் கலங்கிவிட்டார். பனிபட்டால் தாமரை காய்ந்து விடுவது போல இந்த குளிர்ந்த சொற்கேட்டு அவர் குன்றிவிட்டார். பிரேமை மிகுதியினால் லக்ஷ்மணன் பதில் கூற முடியவில்லை. அவர் மனம் கலங்கி ராமனுடைய சரணங்களை பற்றி கொண்டு கூறினார்: ஐயா, என் உயிரே, என் ஆத்மனே, நான் உமது அடிமை, தாங்கள் எஜமான். ஆகவே நீங்கள் என்னை விட்டுத்தான் போகிறீர்கள் என்றால் எனக்கு வேறேது வழி? ஐயா, நீங்கள் எனக்குச் செய்த உபதேசம் நல்லதுதானே. ஆனால் என் கோழைத்தனத்தால் அது எனக்கு அப்பாற்பட்டதாகிவிட்டது. மன உறுதியோடு தர்மத்தில் ஊக்கமுள்ள சிறந்த மனிதர்கள்தாம் சாஸ்திரத்திற்கும் நீதிக்கும் பொறுப்புள்ளவர்கள். நானோ பிரபுவின் அன்பை எதிர்பார்க்கும் சிறிய குழந்தை. அன்னபக்ஷி மந்தர மலையையோ மேரு மலையையோ தூக்க முடியுமா? ஐயா, இயல்பாகவே கூறுகிறேன், நீங்கள் நம்புங்கள். நான் தங்களைத் தவிர வேறு குரு, தாய், தந்தை என்று எவரையும் அறியேன். ஏழை பங்காளரே, எல்லோர் உள்ளங்களையும் அறிந்தவரே, ராமா, உலகியலில் வேதங்கள் பாடுகின்ற அன்பு நம்பிக்கை எனக்கு இருந்தால் அவையெல்லாம் தங்கள் ஒருவரிடம்தான். எவருக்கு புகழ், செல்வம், நற்கதி பிரியமானதோ அவருக்கு தர்மம், நீதி, பற்று எல்லாம் உபதேசம் செய்யலாம். ஆனால் எவனுக்கு மனோ வாக் காயங்களால் தங்கள் திருவடிகளையே பற்றுள்ளதாக உள்ளதோ, கருணை கடலே, அவனை தள்ளிவிடுவது சரியா? கருணை கடலான ராமன் அருமை தம்பியின் மிருதுவான பணிவான சொற்கேட்டு அவன் பிரேமையின் காரணமாக அரண்டு விட்டான் என்று அறிந்து அவனை மார்போடு அணைத்துக் கூறினார்: தம்பி லக்ஷ்மணா, அப்படியென்றால் போய் அம்மாவிடம் விடை பெற்றுக்கொள். வேகமாக காட்டிற்கு புறப்படு. ரகுவரனுடைய சொற்கேட்டு லக்ஷ்மணர் மிகவும் நிம்மதியடைந்தார். அப்பாடா, பெரிய இக்கட்டு தொலைந்தது, பெரிய லாபம் கிட்டியது. குருடன் கண் பெற்றது போல மகிழ்வுற்று உள்ளத்துடன் தாய் சுமித்திரையிடம் சென்றார். அவர் தாயார் சரணங்களில் தலை வணங்கினார். ஆனால் அவருடைய உள்ளம் ரகுநந்தனர், ராமன், ஜானகி இவர்களிடமே இருந்தது. தாயார் தன் மகனுடைய மனம் வெதும்பி இருப்பதை பார்த்து அவரை கேட்டாள். லக்ஷ்மணன் விரிவாக எல்லா கதைகளும் சொன்னார். சுமித்திரை அந்த கொடிய செய்திகளை கேட்டு நாற்புறமும் காட்டுத்தீ பற்றியது போல நடுவில் அகப்பட்ட பெண்மான் போல துடித்தாள்.
லக்ஷ்மணர் இதை கவனித்து, அடடா, பெரிய தீங்கு வந்துவிட்டதே! இவள் அன்பின் காரணமாக காரியத்தை கெடுத்து விடுவாளோ? ஆகவே அவர் விடை பெறுவதற்கே பயந்து சுணங்கினார். விதியே, அண்ணனுடன் கூடச் செல்வாய் என்று தாயார் கூறுவாளா மாட்டாளா? சுமித்திரை ராமனுடையவும் சீதையினுடையவும் வடிவழகு நற்பண்பு இயல்புகளை அறிந்து அவரிடம் அரசருக்கு இருந்த பேரன்பை நினைத்து தன் தலையெழுத்தை நினைத்து நொந்து கொண்டாள். பாவி கைகேயி கடுமையாக தாக்கிவிட்டாளே! ஆனால் நேரம் சரியில்லை என்று தைரியமடைந்து இயல்பாகவே ஹிதமே விரும்புகின்ற ஞானியான சுமித்திரை இனிய குரலில் பேசினாள். அப்பா லக்ஷ்மணா, ஜானகிதான் உன் தாய். எல்லா விதத்திலும் உன்னிடம் அன்பு கொண்டுள்ள ராமன்தான் உன் தந்தை. ராமன் எங்கு இருக்கிறாரோ அதுவே உனக்கு அயோத்தி. எங்கு சூரிய ஒளி வீசுகிறதோ அதுவே பகல். சீதாராமர்கள் வனம் போவது உண்மையானால் இந்த அயோத்தியில் உனக்கு ஒரு வேலையும் இல்லை. குரு, தந்தை, தாய், தெய்வம், எஜமான் இவர்கள் அனைவரையும் உயிரே போல மதித்து பணிவிடை செய்ய வேண்டும். ராமனோ பிராணனுக்கும் அதிகமாக பிரியமானவன், பரம்பொருள், இதயத்தின் ஜீவநாடி, அனைவருக்கும் தன் நலம் கருதாத தோழன். உலகில் எவராவது பூஜிக்கத்தக்கவர்கள் மிகவும் பிரியமானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ராமனுக்கு பிரியமானவர் என்ற ஒரே காரணத்தினால்தான். உள்ளத்தில் இதை நன்றாக புரிந்து கொள். அப்பா, அவருடன் கூட வனம் போ. உலகில் வாழ்வதற்குரிய பயன் பெறுவாய் லக்ஷ்மணா. நான் கட்டுப்பட்டு விட்டேன். என்னோடு கூட நீயும் பெரிய பாக்கியத்திற்கு உரியவனாகி விட்டாய். ஏனெனில் உன் மனதும் கபடமின்றி ஸ்ரீராமனுடைய திருவடிகளில் இடம் பெற்று விட்டதே. உலகில் எவளுடைய பிள்ளை ரகுபதி பக்தனோ அவள்தான் பிள்ளை பெற்றவள். அவளுடைய யௌவனம்தான் பயனுள்ளது. ராமனுக்கு புறம்பாக இருக்கும் பிள்ளை தனக்கு ஹிதமானவன் என்று ஒருத்தி இருந்தால் அவள் மலடியாக இருப்பதே மேல். மிருகம் போல் அவள் ஈனுவதே வீண். ராமன் வனம் போகிறாரே, இதுவே உன் பாக்கியம்தான். இல்லையேல் அவருக்கு சேவை புரிகின்ற தனிப்பட்ட உரிமை உனக்கு கிடைக்குமா? லக்ஷ்மணா, வேறு ஒரு காரணம் இல்லை. ஸ்ரீ சீதாராமனின் திருவடிகளில் உள்ளார்ந்த பக்தி இருப்பதுதான் எல்லா புண்ணியங்களுக்கும் சிறந்த பயன். ஆசை, கோபம், பொறாமை, மதம், மோகம் இவைகளுக்கு கனவில் கூட இடம் கொடாதே. எல்லாவிதமான மன விகாரங்களையும் விலக்கி மனம், சொல், செயல்களால் சீதாராமர்களுக்கு சேவை புரிவாயாக.
உனக்கு காட்டில் எவ்விதமும் ஓய்வுதான். ராமனும் சீதையும் உனக்கு தந்தையும் தாயுமாகவல்லவா கூட இருக்கிறார்கள். பிள்ளாய் லக்ஷ்மணா, ராமன் வனத்தில் கிளேசப்படாதவாறு நீ பணிவிடை செய். இதுவே என் உபதேசம். அப்பா லக்ஷ்மணா, என் உபதேசம் இவ்வளவுதான். காட்டில் உன்னால் ராமனுக்கும் சீதைக்கும் சுகமே கிடைக்க வேண்டும். தந்தை, தாய், குடும்பம், நாடு, சுகங்களை அறவே நீ மறந்துவிட வேண்டும். துளசீதாசர் இவ்விடத்தில் கூறுகிறார், சுமித்திரை இவ்விதம் நமது பிரபு லக்ஷ்மணனுக்கு அறிவுரை கூறி விடை கொடுத்தாள். சீதாராமன் சரணங்களில் உனக்கு நிர்மலமான நிஷ்காமமான வேறு புகழற்ற ஆழ்ந்த பக்தி அன்றாடம் வளரட்டும் என ஆசியும் அளித்தாள். தாயின் திருவடிகளில் தலைவணங்கி தாயின் மனது மாறி தன்னை நிறுத்திக் கொண்டு விடுவாளோ என்று ஹிருதயத்தில் அரண்டு கொண்டே லக்ஷ்மணசுவாமி ஒரு மான் கடினமான வலையிலிருந்து நல்ல வேளையாக தப்பி ஓடிவிடுவது போல அவ்விடமிருந்து ராமனை நோக்கி நகர்ந்து விட்டார்.